பார்த்தா அவனோட அடுத்த டார்கெட் நீங்க தான் அவன் இல்ல அவனை கோல பண்றதுக்கு நல்ல ஐடியா கொடுக்கிறவங்க இதை எடுத்து பாம்பேல இருந்து தாவூது கேங்க கூப்பிடலாமாண்ணா ஆந்திரால எந்திரா அவடிங்களை இறக்கலாண்ண பேச்சை கேட்டு துபாய்க்கு ஓடி போயிருனா ஆ பெரியந்தா அவனை கண்டுபிடிக்க முடியாத நந்தாவையே தேடி பிடிச்சு கொன்னுட்டான் நீ இல்லா உனக்கு சுலுக்குன இங்க வாடா உம்

இங்க எல்லாரையும் வருச கட்டி போட்டு தள்ளிட்டேன் இனி மிச்சம் இருக்கிறது நீ எங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா சத்தியா நான் உங்க அம்மா சமாதி பக்கத்துல தான்டா இருக்க எதுக்குன்னு தெரியுமா உங்க அம்மா சமாதி பக்கத்திலே உன்னையும் தங்கச்சியும் புதைக்கிறதுக்கு தாண்டா உனக்கு அதிர்ஷ்டமே இல்லடா உங்க அம்மாவ கொல்லும் போதும் நீ பக்கத்துல இல்ல இப்போ தங்கச்சியும் கொல்ல போற இப்பவும் நீ பக்கத்துல இல்லடா அவன் வர்றதுக்குள்ள இவளை வெட்டி போதை தெரிஞ்ச பெங்களூர்ல ஒளிஞ்சிருந்த விஷயம் இவனுக்கு தெரிஞ்சு போச்சுண்ணா நாம ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள இவன் பத்து அடி எடுத்து வைக்கிறான்

வரண்டா சிங்க மாதிரி வந்து என் தங்கச்சியை காப்பாத்தி கூட்டிட்டு போறா நீ ஆம்பளை யாரு உன்னையும் உன் தம்பியை ஏய் வாடா வா வாடா வாடா கவலைப்படாத அதா நான் வந்துட்டேல்ல இன்னும் அரை மணி நேரத்தை இவனுங்கள வெட்டி கூறு போட்டுட்டு உன்ன கூட்டிட்டு போறியாடா இவ்வளவு நாள் என்ன கதிக வச்சது அண்ணா இவன சாதாரணமா எடம் போட்டுறாதண்ணா உன் பாக்கத்தான் சினிமா ஈடுற மாதிரி அம்சமா இருப்பா ஆனா இவன் அடி ஒண்ணன்னு துவம்சமா இருக்கும்ட அடச்சி அவ ஒருத்தன்டா என்னத்தடா புடுங்க போறான் டை

அவனை வெட்டி போட்டுட்டு என் கம்பிய கூட்டிட்டு வாங்க போகல போங்க முடிக்கிறேன் நரகம் எப்படி இருக்குங்கிறத உனக்கு காட்டுறேன் நீ செத்து மேல போய் நரகத்தை பார்க்கும் போது இதையெல்லாம் கீழே அனுபவிச்சு நினைக்க வைக்கிறேன் இவ கண்ணு முன்னாடியே கையாளரா கொல்ல வைக்கிற உனக்கு போன தைரியத்தை திரும்ப வர வைக்கிற என் தங்கச்சியை கொள்றதுக்கு முன்னாடி முதல்ல என்ன குருடா பார்க்கலாம் Ah wow.